அஸ்வெசும பெறுகின்ற குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக 6000 ரூபாய் கொடுப்பனவு ஏற்கனவே கொடுக்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஸ்வெசும குடும்பங்களில் இருக்கக்கூடிய பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டதால் ஏனைய மாணவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் செயற்பாடு தற்போது துரிதகரமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், 22ஆம் தேதி கடையில், அதாவது இந்த ஜனவரி 22ஆம் தேதி கடையில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறது நீங்கள் விண்ணப்பிக்கிறது கிடையாது, உங்களுடைய பாடசாலை அதிபர் மூலமாகத்தான் விண்ணப்பிக்கணும். அந்த ஞாபகப்படுத்தலுக்காகத்தான் இந்த வீடியோ. யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலையோ பாடசாலை அதிபரை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், விண்ணப்பிக்கலாம். எந்த மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 பேருக்கும் குறைவான பாடசாலைகளில் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்கிற நேரத்தில் இது ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறாங்க. அதனால் அதிபர் தான் விண்ணப்பிக்க போகிறார். அதிபர் விண்ணப்பிச்சதுக்கு பிறகு கோட்டக்கல்வி அதிகாரி, அதுக்கு பிறகு வலய கல்வி பணிப்பாளர் வந்து அதை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறார். சரி, இப்போ வந்து நீங்கள் விண்ணப்பிக்க செல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக தாய் அல்லது தந்தை அல்லது பெற்றோர் பாதுகாவலர் கண்டிப்பாக உங்களுடைய தேசிய அடையாள அட்டையை நீங்கள் வந்து கொண்டு போகணும். அது முக்கியமாக தேவையானது. ஏன்னா ஆன்லைனில் தான் இது என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ண போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட ஐடென்டி கார்டை மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. இந்த விண்ணப்பம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம் 22ஆம் தேதிக்குள்ளே செய்யணும். 22ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் விண்ணப்பிக்கிற எந்த விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 22ஆம் தேதிக்கு முதல் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்கின்ற பாடசாலையில் உங்களோட பிள்ளை படிக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட அதிபர் மூலமாக விண்ணப்பித்து பாடசாலை உபகரணங்களை வாங்குறதுக்கான அந்த 6000 ரூபாய் வவுச்சரை பெற முடியும். அந்த வவுச்சரை பெற்றதுக்கு பிறகு ஒரு மாத காலம் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கால அவகாசம் வழங்குவாங்க. அந்த 6000 ரூபாய்க்கு நீங்கள் பாடசாலை உபகரணங்களை வாங்குறதுக்கு அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வாங்கிடணும். அதுக்கு பிறகு வாங்க முடியாது. அதே சமயத்தில் நீங்கள் பிரித்து பிரித்து வாங்க இயலாது. ஒரே அடிக்கு அந்த 6000 ரூபாய் வவுச்சருக்கு எல்லா பொருட்களையுமே வாங்கணும் அப்படிங்கிறதான் நிபந்தனையாக இருக்குது. எனவே அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த காணொலி உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். இந்த காணொலி இன்றைய தினம் 17ஆம் தேதி பதிவு செய்யப்படுகிறது. எனவே தயவு செய்து 22ஆம் தேதிக்கு இடையில் நீங்கள் என்ன செய்யுங்க, பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதோடு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்களுக்கும் ஏதாவது இந்த 6000 ரூபாய் தொடர்பில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளை கீழே கமெண்ட் செய்யுங்க. அந்த கேள்விகளுக்கான விடைகளையும் எதிர்காலத்தில் உங்களுக்கு காணொலியாக தர்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மற்றும் ஒரு அஸ்வெசும மற்றும் பாடசாலை உபகரணங்களை வழங்குகின்ற காணொலிகளில் சந்திக்கலாம். நன்றி.